உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சுத்த ஜாதகம் என்பது நிச்சயமாக கிடையாது.
தோஷங்கள்ல இருந்து
சவால் விடுவோம், சுத்த ஜாதகமே கிடையாது, எங்கே யாருக்குமே அமையாது.
யாருக்குமே அந்த மாதிரியான அமைப்பே கிடையாது.
அப்புறம் ஏன் ராமர் வனவாசம் போறாரு? ஒவ்வொரு ஜாதகமும் ஏதாகிலும் ஒரு துளி அளவாவது ஒரு கரை இருக்கும். பித்ரு தோஷம் இருக்கு, பிரம்மகத்தி தோஷம் இருக்கு, புணர்ப்பு தோஷம் இருக்கு, முக்கியமான தோஷங்கள் இது.
ம்.
இந்த திருமண வாழ்க்கையில போய் பாருங்க, நிறைய பேருக்கு திருமணம் நடக்காது. கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அங்கே புணர்ப்பு தோஷம் உட்காந்துட்டு இருக்கும்.
இப்ப இந்த ரெண்டு கிரகங்களோட வேற ஏதாவது உபகிரகங்கள் வந்து சேர்ந்து இருந்தது அப்படின்னாலும் என்ன மாதிரியான
நீடிக்குமா நீடிக்காது என்பதை பார்க்கின்ற போது இணைவு ஜாதக இணைவு கிரகங்கள், எந்த பாப கிரகம் பார்க்குதா சுப கிரகம் பார்க்குதா, இதை பார்த்துட்டாவே நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ம். ம். காதல் திருமணம் பண்றவங்களுக்கும் இந்த பொருத்தம் தேவையா? இப்ப அவங்களுடைய ஜாதகத்துல தோஷம் இருந்தாலும்.
யாராக இருந்தாலும் பொருத்தம் தேவை. காதல் மட்டும் இல்லை, திருமணம், காதல், கூட்டு தொழில், நண்பர்கள், புரியுங்களா?
ம்.
அந்த விஷயங்களை கூட jathagam சொல்லும்.
இப்ப இந்த புணர்ப்பு தோஷம் இதுவும் வந்து திருமண தடையை வந்து உண்டாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போ இதற்கு ஏதாவது கோவில் பரிகாரம் இருக்கு?
சந்திரன் என்பவர் திருப்பதி வெங்கடாஜலபதி குறிப்பார், சனி என்பது சிவன்.
ம்.
இந்த புணர்ப்பு தோஷங்களுக்கு ஆட்பட்ட எந்த ஜாதகராக இருந்தாலும் சரி, முதலில் குலதெய்வ வழிபாடு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலி டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட வித்தகர் திருக்கோவிலூர் பரணிதரன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா, இறைவனுடைய அருளோடு நல்லா இருக்கும்.
ஒரு சிலருக்கு வந்து எப்படி தோணும் அப்படின்னா, நான் எதிர்காலத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நான் தொழிலதிபராக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஜாதகத்தை பார்த்து ஒருத்தர் சொல்லியிருக்காரு அப்படின்னா அதற்கான எஃபர்ட் நான் போடணும்ல. ஸோ இப்போ நான் வந்து
இல்லை, நீ அங்கேயே போக வேண்டாம், அங்கேயே நீ போக வேண்டாம்.
ம்
உங்களால் இப்போது நிறைய ஜாதகர்கள் வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நான் டாக்டர் ஆகணும், நான் வந்து ஐஏஎஸ் ஆகணும், நான் ஐபிஎஸ் ஆகணும், என் தொழில் இப்படி இருக்குமா, நான் பெரிய லெவலில் போகணும், இதுதான் கேட்குறாங்களே தவிர உன்னுடைய பத்தாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி யார், அவர்கள் உனக்கு எந்த தொழிலை கொடுத்துருக்காங்க, நீ என்ன செய்ய முடியும், அந்த தொழிலில் எப்படி நீ ஜெயிக்க முடியும், அதை தெரிஞ்சுக்கணும்ல.
ம் ம் ம்
இது என்பது உங்களுக்கு கனவு. என்னது, நீங்கள் இப்படி ஆக வேண்டும் என்பது உங்களுக்கு கனவு. கனவு வந்து நினைவாகுமா என்பது jathagam.
ம்
சரிங்களா? jathagam என்று துல்லியமாக இப்பொழுதும் சொல்லுகிறேன், ஜோதிட உலகை யாருமே குறை சொல்ல முடியாது.
ஓகே.
நான் சவால் கூட விடுவேன், துல்லியமாக சொல்ல முடியும், இந்த ஜாதகருக்கு இந்த தொழில்தான் அமையும்.
ம்
புரியுங்களா? அதற்கு மேற்பட்ட உங்களுடைய கனவுகளுக்கு jathagam பொறுப்பாக முடியாது, ஜா ஜோதிடரும் பொறுப்பாக முடியாது.
ஓகே.
புரியுங்களா? எல்லா விஷயமுமே இதில் அடக்கப்பட்டுச்சு. நீங்கள் பிறக்கும் போதே கணிக்கப்பட்ட ஜாதகத்தில் இது அடங்கி போச்சு. இந்த மனிதனுடைய வாழ்க்கை எதிர்காலத்தில் இப்படித்தான் போகும்.
ம்
அப்பயே தீர்மானிச்சிருச்சு.
ம்.
நம்ம ஆளுங்க பழைய ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூசகமாக சொல்லுவாங்க. ஒரு கடுமையான விஷயங்களை கூட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க, கொஞ்சம் பத்திரமா இருந்துக்குங்க, பாப்பா கொஞ்சம் பார்த்துக்குங்க, கல்யாணம் கொஞ்சம் சிக்கல் இருக்கும், கொஞ்சம் கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, இப்படி ரொம்ப நாசுக்காக சொல்லுவாங்க.
ம்.
அதை நம்ம மக்களும் புரிஞ்சிக்க மாட்டாங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அதையும் உடைத்து விடுவதற்கு இப்போ ஆட்கள் வந்துட்டாங்க. புரியுங்களா? வெளிப்படையாக சொல்கிறதுக்கு, கேட்பதற்கு நீங்கள் தயாராக இல்லை.
ம்.
புரியுங்களா? ஜாதகம் என்பது மறுபடியும் சொல்கிற சவால் கூட விடலாம். இது முழுமையாக சொல்பவர்கள் சொன்னால் எல்லாமே சரியாக நூறு சதவீதம் பலிக்கும்.
ஓகே. ஸோ பிறந்ததுல இருந்து அவங்களோட ஃபியூச்சர் எப்படி இருக்கு அப்படிங்கிறது வரைக்கும்.
நிச்சயமா சொல்ல முடியும், சொல்ல முடியும், இறப்பு வரை சொல்ல முடியும்.
ம்.
அதில் எந்த மாறுதலும் கிடையாது. இந்த காலகட்டத்தில் இந்த ஜாதகருக்கு இந்த பலன்கள் உண்டாகும்னு சொல்ல முடியும்.
ம்.
புரியுங்களா? அதை சங்கடத்தையும் சொல்ல முடியும், யோகத்தையும் சொல்ல முடியும், தடுமாற்றங்களும் சொல்ல முடியும், எல்லாவற்றையும் சொல்ல முடியும்.
ம்.
அப்போ நாம் அது கேட்பதற்கு, கேட்டு நடப்பதற்கு நாம் தயாராகணும்.
ம். ஓகே.
அது யாரும் தயாராகிறது இல்லை. அது ஒரு பக்கம் வச்சிங்களா, இன்னொரு கேட்டுங்க.
கண்டிப்பா.
அப்போ ஜாதகத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, பலன்கள் நடக்கிறதுன்னு சொல்கிறீங்க. இப்போ ஒரு விஷயம், கை தேர்ந்த ஜோதிடர்கள் என்பது நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
நான் இல்லை சொல்லவே மாட்டேன். நிறைய பேர் இருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்க, புது புது ஆட்கள் வந்துட்டு இருக்காங்க. நான் யாரையுமே குறை சொல்ல தயாராக இல்லை. ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும்தான் ஒரு சில விஷயங்கள் பிடித்தமானதாக இருக்கும்.
ம்.
இந்த பாவகங்கள் கூட பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பாவகங்களில் சில ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னா எட்டில் ரொம்ப தேர்ச்சியாக இருப்பாங்க, சில பேர் ஏழில் ரொம்ப தேர்ச்சியாக இருப்பாங்க, சில பேர் ஆறில் தேர்ச்சியாக இருப்பாங்க. ஒவ்வொரு பாவகத்தையும் ரொம்ப பிடிச்சு வச்சுட்டு இருப்பாங்க.
ம்.
கரெக்டாக அவங்ககிட்ட போனால் இதாக அவர் சொல்லுவார் அப்படி சொல்லுவாங்க. புரியுங்களா? பன்னிரெண்டு பாவகங்களையும் முழுமையாக தெரிந்து அதற்கும் மேலாக ஒரு தகவல் ஜோதிடத்திற்கு இருக்கிறது. அதை எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அது இப்போ உடஞ்சிட்டு வருது. இப்போ உங்களுக்கு யோகம் இருக்குங்க, சுக்கிர திசை வந்துருச்சு, இல்லை ராகு திசை வந்துருச்சு, ஏதோ திசை வந்துருச்சு, அவர் சாதகமான இடத்துல இருக்காரு, கொட்டி கொடுக்க போறார், இப்படிலாம் ஜோதிடர் சொல்லுவாங்க, சாதாரண ஜோதிடர் சொல்லுவார்.
ம்.
ஆனால் உள்ள போய் பார்த்தீங்கன்னா அந்த ஜோதிடம் பார்த்தவர் ஜாதகர் என்ன பண்ணுவார், அதே ஜாதகத்தை வச்சு நம்பிட்டு இருப்பார்.
ம்.
நடக்கவே நடக்காது. அது பிறகு ஒவ்வொரு ஜோதிடராக எடுத்துகிட்டு அலைவார். அவர் அப்படி சொல்லிட்டாரு, நீங்கள் நடக்க மாட்டேங்குது, நடக்க மாட்டேங்குது. எங்கேயாவது ஒரு இடத்துல நிற்பார். அவர் நிற்கும்போது, சரிங்க, இந்த இந்த கிரகங்கள் இப்படி இருக்க இதை பற்றி அந்த ஜோதிடர் ஏதாவது சொன்னாரா?
ம்.
எப்படி இதை சொன்னாரா?
ஓகே.
சரி, இந்த கிரகம் இந்த கிரகத்தை பார்க்கிறது, இல்லை இந்த பாவகத்தில் இருக்கிறது, அப்போ அதை பற்றி எதாவது சொன்னாரா?
ம்.
சொல்லலை. ஆனால் கோடீஸ்வராவும் சொல்லியிருக்காரு. சரிங்களா? முதல்ல தெரிஞ்சுக்கங்க, எல்லா ஜாதகத்திலும் யோகமும் இருக்கிறது, தோஷமும் இருக்கிறது.
எல்லா ஜாதகத்திலும்.
எல்லா ஜாதகத்திலையும் பிறப்பு என்பது கர்மவினை கழிப்பதற்காக தான் பிறப்பு.
ம். ஓகே. ஆனா ஒரு சில ஜாதகங்கள் சுத்த ஜாதகங்கள் தோஷமெல்லாம் இருக்கு.
சுத்த ஜாதகம் என்பது நிச்சயமா கிடையாது. சவால் விடுவோம், சுத்த ஜாதகமே கிடையாது, எங்கே யாருக்குமே அமையாது.
யாருக்குமே அந்த மாதிரியான அமைப்பே கிடையாது. ஓகே.
புரியுங்களா? அப்புறம் ஏன் ராமர் வனவாசம் போறாரு?
ம்.
அவர் மனித பிறவி எடுத்து ஏன் வனவாசம் போகணும்? அவர் எங்கேயோ ஒரு ஒரு சாபம் வாங்குறாருல்ல, புரியுதுங்களா? ஒவ்வொரு ஜாதகமும் ஏதாகிலும் ஒரு துளி அளவாவது ஒரு கரை இருக்கும்.
ம். ம்.
தேடி பாருங்க.
இல்லை கொண்டு வாங்க நான் சொல்கிறேன்.
ஓ.
என்னென்னா அதுதான் என்னென்னா, நீங்கள் பலன் சொல்லிட்டீங்க. என்ன பலன் சொல்லிட்டீங்க? யோக பலன்கள்லாம் சொல்லிட்டீங்க. திசா புத்தி யோகமான திசா புத்தி வாழ்க்கை நல்லா போகும்னு சொல்லிட்டீங்க.
ம்.
ஆனால் எதுவும் நடக்கலை.
ம்.
அதுக்கு என்ன காரணம்னா அறுபத்தி நாலு விதமான தோஷங்கள்.
ம்.
இந்த தோஷங்கள் எங்கே வந்துச்சு? நீயோ அல்லது உன்னுடைய முன்னோரோ யாரிடமோ வாங்கின சாபம்.
ம்.
இந்த பிறவியில் உன்னுடைய ஜாதகத்தில் நீ பிறக்கின்ற போதே, கருவிலிருந்து வெளியில் வருகின்ற போதே தோஷத்தோடு விளைந்திருக்கிறாய்.
ஓகே.
நீ என்னதான் யோக பலன்கள் கிடைத்தாலும் சரி, அந்த தோஷத்திற்கு நிவர்த்தி செய்யாமல் உன்னால் அந்த யோக பலனை அடையவே முடியாது.
ஓகே.
அந்த யோக பலன் கிடைக்காது
ஓகே. இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல தோஷம், சாபம் தான் வந்து தோஷமா மாறும் அப்படின்னு சொல்லி அவருடைய வாழ்க்கையில அந்த தோஷத்தை எப்ப அனுபவிப்பாரு?
நிச்சயமா.
எந்த காலகட்டத்துல அவருடைய அனுபவி?
இல்லை போதும் காலகட்டம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட திசா புத்தி வருகின்ற போது அந்த திசையினுடைய காலகட்டம் பாதகமாக இருக்கும் ஒரு பக்கம்.
ம்.
ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா இந்த பித்ரு தோஷம் இருக்குது, பிரம்மகத்தி தோஷம் இருக்குது, புணர்ப்பு தோஷம் இருக்குது, முக்கியமான தோஷங்கள் இது.
ம்.
இந்த திருமண வாழ்க்கையில போய் பாருங்கள், நிறைய பேருக்கு திருமணம் நடக்காது.
ம்.
பெரிய லெவலில் இருப்பாங்க, திருமணம் நடக்காது.
ஓகே. அதை வச்சுதானே நிறைய இப்ப பிசினஸ் நடந்துகிட்டு இருக்கு.
இல்லை பிரச்சனை வேர்டு கரெக்டாக சொன்னீங்க, புரியுங்களா? ஒரு பொண்ணு அமையாது, மாப்பிள்ளை அமைய மாட்டான். அமைந்த பிறகு என்ன ஆகும்னா மணமேடையில் போய் சிக்கல் வரும்.
ம்.
மணமேடையில் சிக்கல் இல்லைன்னா அங்கேயும் வந்துடுவாங்க. அது மாதிரி குடும்பத்தோட சிக்கல் வரும். அது மாதிரி குழந்தை பிறக்கிற சிக்கல் வரும். கண்டிப்பாக ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அங்கே புணர்ப்பு தோஷம் உட்காந்துட்டு இருக்கும்.
ஓகே.
சந்திரன் சனி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். இல்லை எனக்கு எல்லா திறமையும் இருக்குது, நான் வந்து முதல் தர மாணவன், நான் எனக்கு வந்து வா வேலை வாய்ப்பில் எனக்கு வந்து எல்லா சக்தியும் எனக்கு இருக்குது, என்ன இது பண்ண முடியும், டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எழுதினா கூட நான் வந்து ஜெயிச்சிடுவேன், அந்த எனக்கு எல்லா திறமையும் இருக்குது.
ம். ம்.
ஆனால் அவன் எழுதியிருப்பான். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு பிரம்மகத்தி தோஷம் வந்திருக்கலாம்.
ஓகே.
அப்போது கைக்கு கிட்ட வர வேண்டிய ஆர்டர் பார்த்தீங்கன்னா அவன் கை விட்டு போயிடும்.
ம்.
அப்போ அந்த ஜாதகத்தில் என்ன இருக்குது? தோஷம் இருக்குது.
ம்.
பித்ரு தோஷம் அதே போல், புரியுங்களா? இந்த தோஷங்களுக்கு நம்ம அடிப்படை சொல்லிட்டு வரோம். என்னென்னா இன்னொரு தகவலும் சொல்லிடுறேன், எந்த தோஷத்திற்கும் பரிகாரம் என்பது ஒரு ஜோதிடனோ மற்றவர்களோ செய்யக்கூடியது கிடையாது, புரியுங்களா?
ஓகே.
அந்த தோஷம் எந்த ஆலயங்களுக்கு சென்றால் பரிகாரப்படுமோ இல்லையா, கடந்த பிறவிகள் கடந்த காலகட்டங்களில் ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி எந்த ஆலயத்தில் எந்த விதமான பரிகாரங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது, நம்முடைய முன்னோர்கள் எங்கே போய் பரிகாரம் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
இப்போ பிரம்மஹத்தி தோஷமா திருவிடை மதுர் போக சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா வரகுண பாண்டியனுக்கு பிரம்ம தோஷம் வருது, அவர் வந்து ஒரு சிவன் கனவுல போய் சொல்றாரு, நீ அங்கே போய் தீர்த்துக்கோ சொல்றாங்க, புரியுங்களா?
ம்.
பித்ரு தோஷமா ராமேஸ்வரம் போகணும்னு சொல்கிறோம். ஏன் சொல்கிறோம்?
ம்.
ராமரே அங்கே தான் போனார், ராவணனை கொண்டுட்டு வதம் செஞ்சுட்டு அவர் தோஷ நிவர்த்திக்காக அங்கே தான் போய் வழிபடுறாரு.
ம். கண்டிப்பா.
இப்படி அது போன்ற ஆலயங்களுக்கு இப்போ ராகு கேதுவா தோஷமா? ஏன்னா தோஷங்களை உண்டாக்குவதில் நூறு சதவீதம் ராகு கேது தான், புரியுங்களா?
ம்.
பித்ரு தோஷமும் அவங்க தான் காரணம், புரியுங்களா?
கண்டிப்பா.
அது அது காலஹஸ்தி போங்க. என்னென்னா எந்த கிரகம் உயிர்ப்போடு இருக்கின்ற ஆலயம் எதுவாக இருக்கிறதோ அந்த ஆலயங்களுக்கு போங்க, அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு போதும்.
ம். ஓகே. இதுல முக்கியமா நம்ம நிறைய தோஷங்கள் வந்து பாத்தீங்கன்னா அது தடுக்கக்கூடிய முதல் விஷயம் திருமண தடையா தான் இருக்கும்.
அது புணர்ப்பு தோஷம்.
ஏன், என்ன காரணம்?
அதான் புணர்ப்பு, அதான் புணர்ப்பு தோஷம். என்கிட்ட வர ஜாதகம் நாற்பது வயசு ஆகுதுங்க. இவர்கள் என்ன பண்ணா சில விஷயங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயதிற்கு பிறகு ஆகிட்டாவே கொஞ்சம் மாறுதல் வரும் சொல்லுவாங்க.
ம்.
ஜாதகத்தை பார்க்க வேண்டியதில்லை. நம்ம ஆளுங்க உடும்பு இப்படியே என்ன தெரியுமா பண்ணுவான், எனக்கு இவனுக்கு நம் நாற்பது வயசு இருக்கும், எனக்கு இருபது வயசு பெண்ணு தான் வேணும்னுவான்.
ம்.
இந்த விட்டு கொடுத்தல என்பது இருக்காது. இவன் எங்கன்னா அதில் இவனே தள்ளி தள்ளிட்டு போயிட்டே இருப்பான்.
ம்.
இல்லை அந்த பெண்ணே வந்து வேண்டாம் வேண்டாம் சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். ஏதோ காரணம் அவன் மனசில் ஏதோ காரணம் பிடிக்காது, இல்லை மனசுக்குள்ளே வேறு விஷயங்கள் இருக்கலாம், பிடிக்கல பிடிக்க போயிட்டே இருக்கலாம். இதனால தடை பண்ணுகின்ற ஜாதகம் நிறையா. ஒன்று, நம்மூ நம்முடைய தகுதி என்ன, நாம் யார், நம்முடைய வயது என்ன. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அறுபது வயது எழுபது வயதுல பாலாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாமல் பல பிரம்மச்சாரம் இருக்கும்.
ம்.
அது காரணம் அவங்க விடாப்பிடியாக இருந்த ஒரு விஷயம் என்னென்னா, பதினெட்டு வயசு பொண்ணு தான் வேணும், இருபது வயசு பெண்ணு தான் வேணும்.
ம்.
உன்னை நீ முதல்ல பார்த்துக்கணும்ல. அப்போது உன் ஜாதகத்தை முதல்ல பார்த்துக்கோ. சில பேர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா முதல் தாரம் என்பது நிச்சயமாக இருக்காதுங்க.
ம்.
கன்னி பெண்ணை திருமணம் செய்து வாழக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு இருக்கவே இருக்காது ஆண்களுக்கு, சரிங்களா?
ஓகே.
அத்தகைய நபர்கள் என்ன பண்ணணும், ஒரு விதவைகளோ இல்லை கணவனை விவாகரத்து செய்தவர்களோ அது போன்ற பெண்களை பார்த்து திருமணம் செய்து கொள்ளலாம்.
ம்.
நம்முடைய மனசு அதை ஏற்பதில்லை. அதன் காரணமாக இவர்கள் வாழ்க்கையில் தடை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. நிறைய ஜாதகம் என்கிட்ட இந்த திருமண சம்பந்தம் வருது எனக்கு.
ம்.
இது பெரிய ஆராய்ச்சிங்க. பார்க்க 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 பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு கேட்டுருவோம் கேள்வி. நான் இந்த திருமணத்தில் பிரச்சனை கேட்டுருவேன், மாத்திரம் சொல்ல முடியும் புரியுங்களா?
ஓகே.
இந்த பிரச்சனைக்கான கேட்டுருவேன்.
ஓகே. எந்த கிரகம் வந்து திருமணத்திற்கு பிரச்சனையை உண்டாக்கக்கூடிய கிரகம்?
சந்திரன் சனி தாங்க.
சந்திரன் சனி.
சனி சந்திரன் சனி சேர்ந்திருத்தல், சந்திரன் சனி பார்த்தல், இவருடைய சாரத்தில் அவர் இருத்தல், அவருடைய சாரத்தில் இவர் இருப்பது, இதுதான் புணர்ப்பு தோஷத்துக்கு அடிப்படை.
ம்.
இதை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இப்போ வழக்கமாக ஜாதகம் பார்த்து கொண்டு வருபவர்களுக்கு, ஜோதிடர்களுக்கு ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இந்த இருக்கு சொல்லும். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் சில ஜோதிடர்கள் கண்ணு கட்டிடும், உண்மையிலேயே கண்ணு கட்டிடும்.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு எல்லா திறமையும் இருக்கும், அவர்களால் கூட அதில் அதை பார்க்க முடியாது.
ஓகே. இப்போ இந்த சந்திரன் சனி சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா அந்த புணர்ப்பு தோஷம் வந்து இருக்கும், குடும்பத்துல வந்து பிரச்சனை.
நிச்சயமாக உறுதியாக சொல்ல முடியும்.
இப்போ இந்த ரெண்டு கிரகங்களோட வேற ஏதாவது உபகிரகங்கள் வந்து சேர்ந்து இருந்தது அப்படின்னாலும் என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கும்?
இதில் என்ன பார்க்கணும்னா சுபகிரகம் இன்னும் நம்ம கேள்வியில் இருக்குது. இன்னும் சுபகிரகங்கள் எப்பொழுது பார்க்க ஆரம்பிக்கிறதோ அப்போ சுபிட்சங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா வேற ஒரு கேள்வி வேற ஒரு கேள்வி வரப்போகுது, புரியுங்களா? அதில் சுபகிரகங்கள் பார்க்கின்ற போது கண்டிப்பாக அடிப்படை ஒரு விஷயம் என்னென்னா, இந்த எட்டுக்கு எட்டு பத்துக்கு பத்து தான் வீடு முடிஞ்சு போய் அதில் மாற்றம் கிடையாது.
ம்.
இந்த மனிதனுடைய வாழ்க்கை திருமண வாழ்க்கை பிரச்சனை வரும்.
ம்.
சரி, நீடிக்குமா நீடிக்காது என்பதை பார்க்கின்ற போது இணைவு ஜாத இணைவு கிரகங்கள், எந்த பாப கிரகம் பார்க்குதா சுபகிரகம் பார்க்குதா, இதை பார்த்துட்டாவே நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ம். ம். ம்.
இது ஜாதகம் பார்த்தாவே ஒரு மனிதனுடைய திருமண வாழ்க்கை துல்லியமாக சொல்ல முடியும்.
ம்.
இப்போ நிறைய பாருங்க, குறைவாக சொல்லலை, நிறைய பாருங்க, நிறைய விவாகரத்துகள் இப்போ.
ம்.
இதில் இரண்டு மூன்று விஷயங்கள் மனசு விட்டு பேச வேண்டியிருக்கு. என்னென்னா, ஒன்று, இவர்களாக காதலித்து திருமணம் செய்து கொள்வது, ஜாதகம் பார்க்காம, அதில் நிச்சயமாக பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ம்.
ஒன்று ஒரு பக்கம்.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மேலோட்டமாக நம்ம மக்கள் இருக்காங்க பாருங்கள், எங்கள் மக்கள் வந்தோடனே ஜாதகத்தை பார்த்த உடனே இந்த பன்னிரெண்டு பாகம் பார்க்க மாட்டாங்க.
ம். ம்.
ஒன்பது கிரகம் பார்க்க மாட்டாங்க. அந்த கிரகங்கள்லாம் எங்கே இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க. இந்த நட்சத்திரம் அசுவினியா, இது கேது, சரி இவரா பூரமா பொருந்துமா, எப்படி இந்த இரண்டு நட்சத்திரத்தை மட்டுமே வைத்து நூறு சதவீதம் பொருத்துங்க, பத்து பொருத்தம் இருக்குங்க, கல்யாணம் பண்ணுங்கன்னுவாங்க.
ம் ஓகே.
ஆனால் அந்த ஜாதகத்துக்குள்ள போயிட்டா பதினொன்றாம் அதிபதி எப்படி இருக்கான், ஏழாம் அதிபதி எப்படி இருக்கான், எட்டாம் அதிபதி எப்படி இருக்கான், பன்னிரெண்டாம் அதிபதி எப்படி இருக்கான், இதெல்லாம் இவங்க பார்க்கறது கிடையாது.
ம்
திருமணத்திற்கு பிறகு அந்த பையன் வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த பெண்ணுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், சுத்தமாக வாழ்வாங்களா அவங்க, அதை பார்க்கறது இல்லை. இந்த ரெண்டு நட்சத்திரத்தை வச்சு சொல்லுவாங்களா, இது போன்ற திருமணங்கள் நிச்சயமாக அடிபடும்.
ஓகே. இப்போ இந்த அரேஞ்ச் மேரேஜ் பண்றவங்களுக்கு பொருத்தம் பார்க்கறாங்க.
அதுதான் சொல்றேன், அதுதான் அது.
அப்ப காதல் திருமணம் பண்றவங்களுக்கும் இந்த பொருத்தம் தேவையா? இப்ப அவங்களுடைய ஜாதகத்துல தோஷம் இருந்தாலும்.
யாராக இருந்தாலும் பொருத்தம் தேவை. ஒரு மனிதருக்கு யாராக இருந்தாலும் வாழ்க்கையோடு இணைவதற்கு, கூட்டு தொழில் செய்வதற்கு என்ன ஏழாம் அதிபதி மிக முக்கியம்.
ம்
புரியுங்களா? இப்போ நீங்களே எனக்கு ஏழாம் அதிபதியாக இல்லைன்னு வச்சுங்களேன், நம்ம இவ்வளோ பேச முடியாது.
ம் ம்
புரியுங்களா? நட்போடு இருந்தால் மட்டும்தான். அது காதல் மட்டும் இல்லை, திருமணம், காதல், கூட்டு தொழில், நண்பர்கள், புரியுங்களா?
ம்
அந்த விஷயங்களை கூட ஜாதகம் சொல்லும்.
ஓகே.
இவங்களோட பழகலாம், இவங்களோட பழகக்கூடாது, இது நீடிக்கும், இது நீடிக்காதுன்னு.
ம்
அப்போது காதல் திருமணமாக இருந்தாலும் நிறைய முறிவு வருவதற்கு காரணம் அவருடைய ஜாதகத்தில் அமர்ந்த கிரகங்கள் ஒரு பக்கம்.
ஆ ஆனா ஒரு சில ஜோதிடர்கள் வந்து மனம் ஒற்றுமையாயிருச்சு அப்படின்னா ஜாதகம் பார்க்க தேவையில்லையே அப்படின்லாம் சொல்றாங்களே.
வாய்ப்பே கிடையாதுமா, வாய்ப்பே கிடையாதுமா, வாய்ப்பே கிடையாது. நான் சவால் விடுவேன், வாய்ப்பே கிடையாது.
சோ அப்ப காதல் திருமணம் பண்ணாலும் ஜாதக பொருத்தம் பார்க்கலாம்.
நிச்ச பார்க்கணும், அங்கேயும் பிரச்சனை வரும். நீங்கள் காதல் திருமணம் பார்க்குற ஜாதகம் நிறைய பிரச்சனை வந்துட்டு இருக்கு.
ம் ம்
இப்போ என்ன கேள்வி வந்துட்டு இருக்குன்னா, காதல் திருமணம் பண்ணுறோம், அப்போ அவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க.
ம்
சரி, நாங்கள் ஜாதகரை பார்த்து கல்யாணம், ஜோதிடரை பார்த்து கல்யாணம் பண்ணுமே, அது ஏன் கோர்ட்டுக்கு போகிறாங்கன்னு கேட்குறாங்க.
ஆ ம் கண்டிப்பா.
இங்கே தான் நான் ஒரு பதில் வைக்கிறேன். என்ன பதில் வைக்கிறேன்னா, எங்கள் ஆட்கள் சொல்கிறேன், எங்களுடைய ஆட்கள், எங்கள் ஆட்கள் பார்த்த உடனே நீங்கள் போகிற நட்சத்திரம் இந்த மா மக நட்சத்திரம், ஓகே, இந்த பொருத்தம் இருக்குது, பத்து பொருத்தம் இருக்குது, கல்யாணம் பண்ணிடலாம், இப்படி குறிப்பிட்டு கொடுக்க ஏமாந்துறாங்களே தவிர, புரியுங்களா, இவர்கள் அடிப்படை ஜாதகத்தை பார்க்கறது கிடையாது.
ம் ம் ம்
இந்த பெண்ணுக்கு இந்த பையன் லக்னம் எந்த லக்னம், இந்த பெண்ணுடைய ராசிக்கும் பையனுடைய ராசிக்கும் எங்கே இருக்குது, பெண்ணுடைய ஜாதகத்தை சுக்கிரன் எங்கே இருக்காரு, பையன் ஜாதகத்தை சுக்கிரன் எங்கே இருக்காரு, பதினொன்றாம் இடம் பலமாக இருக்கா, இப்போ நாலாம் இடம் எப்படி இருக்கு, இப்படி ஒவ்வொரு பாவகத்தையும் பார்த்து பார்த்தா சக்கரமே தவிர எடுத்த உடனே இந்த நட்சத்திரம் நல்லா இருக்கு, இந்த நட்சத்திரத்துக்கு பத்து பொருத்தம் சேர்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த வாழ்க்கை எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எந்த முகூர்த்தத்தில் நடந்த வாழ்க்கையாக சரி, நீடிப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
ம் ஓகே. ஸோ இப்போ இந்த ஒவ்வொரு தோஷத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான நிவர்த்தி ஸ்தலங்கள்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம்.
நிச்சயமா நிச்சயமா
ராகு கேது தோஷம் அப்படின்னா நம்ம காளகஸ்தி போவோம். அதே மாதிரி களத்திர தோஷம் அப்படின்னா அதற்கு ஒரு தனி பரிகாரங்கள் கொள்ளும்.
எல்லாத்துக்கும் பரிகாரம் இருக்கு.
இப்போ இந்த புனர்ப்பு தோஷம் இதுவும் வந்து திருமண தடையை வந்து உண்டாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போ இதற்கு ஏதாவது கோவில் பரிகாரம் இருக்கா?
இரண்டு விஷயம் தீர்மானம் வச்சுக்கோங்க. சந்திரன் என்பவர் திருப்பதி வெங்கடாஜலபதி குறிப்பார், சனி என்பது சிவன்.
ம் ம்
இந்த புணர்ப்பு தோஷங்களுக்கு ஆட்பட்ட எந்த ஜாதகராக இருந்தாலும் சரி, முதலில் குலதெய்வ வழிபாடு பெஸ்ட், அடிப்படை அது குலதெய்வ வழிபாடு. இரண்டாவது பார்த்தீங்கன்னா திருப்பதி போயிட்டு காணிக்கை ஏதாவது வேண்டுதல் வச்சுட்டு போயிட்டு வர்றது ஒன்று.
ம் ம்
அதற்கும் மேலாக திருவண்ணாமலை, நினைத்தாலே முக்தி தரும் அருணாச்சலேஸ்வரர் ஆலயம்.
ம்
அங்கே நிறைய சித்தர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சனியை சார்ந்தவர் ஈஸ்வரன், புரியுங்களா?
ம்
அப்போ சந்திரனும் சனியும் சேர்ந்து தான் புனர்ப்பு தோஷம் காரணம். அப்போ எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, மேலோட்டமாக நீ போய் பௌர்ணமி போயிட்டு வா, அந்த போயிட்டு வா, இப்போ போயிட்டு வா சொல்லுவாங்க. அது கிடையாது.
ம்
புணர்ப்பு தோஷம் உடையவர்கள் திங்கட்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ, புரியுங்களா?
ஓகே,
இந்த இரண்டுமே அந்த கிரகங்களுடைய சார்ந்த நாட்கள், புரியுங்களா?
ம்
அந்த நாட்களில் நீங்கள் அந்த கிரிவலம் வருகின்ற போது அந்த சித்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்னு ஒரு பக்கம்.
ம் ஆ
அங்கே ஒரு ஆயிரக்கணக்கான சிவனடியார் இருக்காங்க. உங்கள் மனசுக்கு பிடித்தமான, உங்களுக்கு கவரக்கூடிய, இல்லை பக்தி இருக்குது அவங்ககிட்ட, தெய்வீக கலை இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு மூன்று சிவனடியார் இருக்குது.
ம்
ஒரு முறை போகின்ற போது ஒரு மூன்று காவி வேட்டி காவி துண்டு தனித்தனியாக கொடுத்து உணவு கொடுத்து அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குகின்ற போது அந்த தோஷம் நிவர்த்தி ஆவதாக கூறப்படுகிறது.
ம்
என்னென்னா, நாம் எல்லா பார்வையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடைசி மடத்தில் இருப்பார் அந்த மனிதர்.
ம்
அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது சிவனடியாரே வந்து ஆசீர்வாதம் கொடுக்க மாதிரி ஆகிடும். அப்போது மூன்று மாதத்திற்கு கிரிவலம், மாதத்திற்கு ஒரு முறை மட்டும், அது திங்கட்கிழமையும் சனிக்கிழமையும், ஒவ்வொரு முறையும் மூன்று சிவனடியாக இருக்குது.
ஓகே, ம்
கணக்கிட்டு பார்க்கின்ற போது ஒன்பது சிவனடியாக வந்துடுவாங்க.
ம்
அப்போ நவகிரகத்தையும் ஃபில்லப் பண்ண மாதிரி ஆகிடும். தீர்மானமாக புணர்ப்பு தோஷத்திற்கு திருவண்ணாமலை பரிகாரம் நல்லா இருக்கு, நல்லாவே இருக்கு.
ஓகே ஓகே. ஸோ இந்த பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு.
ம்
ஸோ இதற்கு எந்த கிரகம் காரணம், என்ன பண்ணணும், ஆக்சுவலா என்ன நடக்கும் அவங்களுக்கு?
ரொம்ப உடைக்கக்கூடாது, இருந்தால் உடைச்சி விட்றேன்.
ம்
இந்த பிரம்மகத்தி தோஷத்துக்கு அடிப்படையும் பார்த்தீங்கன்னா குரு சனிதான். குருவும் சனியும் ஒன்றாக இருந்தாலோ, குருவுடைய வீட்டிலோ சனியுடைய வீட்டிலோ பரிவர்த்தனை ஒரு ஒரு பரிவர்த்தனை பெற்றிருந்தாலோ, குருவுடைய சாரத்திலோ சனியுடைய சாரத்திலோ இருவரும் சஞ்சரித்தாலோ இந்த நபருக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்படும்.
ஓகே.
பிரம்மகத்தி தோஷம் எப்படி ஏற்படும்னா, அது கடந்த பிறவிகளில் நான் சொல்கிறேன், என்னுடைய அப்பா பண்ணிருக்கலாம், இல்லை நான் செய்திருக்கலாம், எங்கேயாவது சின்ன சாபம் வாங்கியிருப்போம், இல்லை கோவில் சம்பந்தமாக, இல்லை பெண்கள் சம்பந்தமாக தோஷங்கள் பல்வேறு வகை இருக்குது, இல்லை பிராமண சாபமாக கூட இருக்கலாம், ஏதாவது ஒரு சாபம் வாங்கியிருப்போம்.
ம்
இப்போ அதுதான் ஒரு நாள் குதிரையில் போகிறாரு வரகுண பாண்டிய மன்னன், மதுரை ஆண்டவர்.
ம்
ஒரு பிராமணனை அவர் குதிரை மறிக்குது, அவர் மறைய தவறுகிறாரு, அவர் தோஷம் ஆகுது.
ம் ம்
என்ன தோஷமாகுது? பிரம்மகத்தி தோஷமாகுது. அதுலேருந்து அவருக்கு வந்து எதுவும் நடக்கிறதில்ல.
ஓகே.
அப்புறம் சிவனை வேண்டுறாரு, நீ திருவிடைமருதூருக்கு போங்க, அங்கே போயிட்டு போயிட்டு வந்தாவே நிவர்த்தி ஆகிடுன்னு சொல்கிறாங்க.
ம்
இவர் எங்கே சோழ மன்னனுடைய நாடு, நான் பாண்டிய மன்னன், நான் எப்படி அந்த நாட்டுக்கு போகிறது?
ம் ம்
இல்லை விரைவில் போர் மூளை போகுது, நீ என்ன பண்ணுறன்னா இந்த வழியாக போயிட்டு இந்த வழியாக வா, அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவனோடு கணவன் தோண்டி சொல்கிறார்.
ம் ஓகே.
அப்படி போயிட்டு வந்த உடனே அந்த நிவர்த்தி ஆவதா இன்றைக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது, எழுத வைக்க இருக்கு.
ம்.
இப்போ இவங்க இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அங்கே போனோடனே பூஜை பண்ணுறாங்க. பிரம்மகத்தி அங்கே இருக்கார் நுழைவாசல்லையே, அவருக்கும் உப்பு போடுறாங்க, புரியுங்களா?
ம். ம்.
அதற்குள்ளே கோவிலுக்குள்ளே போகிறாங்க, மக்கள் போகிறாங்க. பூஜை முடிச்சுட்டு பூஜை பொருள் வேண்டுதலாகவே வைக்கிறாங்க. ஐயா எனக்கு இப்படி ஆகிப்போச்சு, எனக்கு பிரம்மத்தி தோஷம் இருக்குது, நீ தான் நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும், சிவனை வேண்டுறாங்க.
ம்.
அங்கே இருக்கிற புரோகிதர்கள் அந்த வேலையை செய்கிறாங்க. முடிச்சுட்டு சிவஸ்தானத்துக்குள்ளே போயிட்டு மூலஸ்தானத்துக்கு போயிட்டு பிரசாதத்தை வாங்கிட்டு போன வழியாக அல்லாமல் வேறு வழியாக வந்துட்டுருக்காங்க.
ம். ம்.
இன்றைக்கி என்ன நம்பிக்கை இருக்குன்னா, அதே வழியாக வந்தால் மீண்டும் அவர் பிடிச்சிக்குவார், புரியுங்களா?
ஓகே.
அப்போ பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தி ஆவதற்கு இது ஒரு தலமாக திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் ஆலயம் தமிழகத்தில் கூறப்பட்டுள்ளது.
ம். ஓகே.
இப்போது இடையில பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ ஆலயங்கள் வந்துடுச்சு. இங்கேயே வாங்க இங்கேயே பலன் கிடைக்கும், இங்கேயே வாங்க இங்கேயே பலன் கிடைக்கும்.
ம்.
இப்போ ஒரு வியாபாரம் மாதிரி போயிட்டு இருக்கு இப்போ.
ம்.
ஆனால் ஆதி காலத்தில் தோன்றிய ஒரு ஐதீகமான ஆலயங்கள் இருப்பாங்க.
ம்.
இப்போ புதன்னா திருவெண்காடு தான், இப்போ கேதுன்னா கீழப்பெரும்பள்ளம் தான், ராகுனா திருநாகேஸ்வரம் தான்.
கண்டிப்பா. ம்.
இப்படி அதை மாற்ற முடியாது, புரியுங்களா?
ம்.
திருநள்ளாறா சனீஸ்வரனுக்கு.
ம்.
இப்படி ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் அங்கே வந்து அந்த உயிர்ப்போடு இருக்க கிரகங்கள் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு மாறுதல் கிடைக்குது.
ஆ.
ஏங்க திருக்கடையூர் போயிட்டு வரீங்க நீங்கள்? ஏன் அபிராமி பார்த்துட்டு வரீங்க?
ம்.
போயிட்டு வந்த பிறகு மாறுதல் கிடைக்குது இல்லை?
கண்டிப்பா.
இல்லை சொல்லவே முடியாது. நம்பிக்கை மட்டும்தான் முக்கியம், புரியுங்களா?
ம்.
நம்பிக்கையோடு போயிட்டு வாங்க, எல்லாமே நடக்கும்.
ஓகே.
அப்போ ஒவ்வொரு தோஷத்திற்குமே பரிகாரம் இருக்குது, குறிப்பிட்ட ஆலய பரிகாரம்.
ஓகே.
இப்போ நான் வந்து எனக்கு எல்லாம் தெரியும், இப்போ தோஷம் இருக்குது கண்டுபிடிச்சிட்டேன், நீ வாப்பா நீ இருபதாயிரம் பணம் கொடு, நானும் பண்ணலாம் கிடையாது.
ம்.
அது என் குடும்பத்தை பாதிக்கும்.
ம்.
உங்களை நான் ஏமாற்றி பணம் சம்பாதித்தது அது என் குடும்பத்தை பாதிக்கும். நிறைய பேர் இன்னைக்கு இல்லாமல் போயிட்டு இருக்கான் இன்னைக்கு, புரியுங்களா? எனக்கு எது கொடுக்க வேண்டுமோ அதை இறைவன் கொடுப்பான், அது போதும் எனக்கு. நான் இன்னைக்கு அப்படி பண்ணிட்டு இருக்கேன், புரியுங்களா?
ம்.
அதிகபட்சமாக ஆசைகள் மற்றவர்களை ஏமாற்றினால் நாம் சாபத்திற்கு ஆளாவோம்.
ஓகே. ஸோ ஒரு சிலர் வந்து இந்த தோஷ நிவர்த்திக்காக இந்த தோஷம் போக்கக்கூடிய ஸ்தலத்துக்கெல்லாம் வந்து போயிட்டு வராங்க. ஒரு சிலருக்கு வந்து ஒரு நாள் போயிட்டு வருவாங்க, அடுத்த நாளே அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துரும். ஒரு சிலர் வந்து அடிக்கடி போயிட்டு வருவாங்க, இந்த பிரச்சனைகள் வந்து எனக்கு இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்?
ஒரு நல்ல தகவல் சொல்லணும் உங்களுக்கு. இது நியாயமான கேள்வி தான். இப்போது என்கிட்ட வெளிப்படையாக பேச ஆரம்பிக்கிறேன். இதை பார்த்து கொண்டு இருக்கின்ற என்னுடைய ஜாதகர்களுக்கும் தெரியும் இந்த விஷயம். ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி ராமேஸ்வரம் போயிட்டு ஐயா, வர வழியிலேயே பொண்ணு வீட்டுக்காரங்க பேசுனாங்க ஐயா, முடிஞ்சு போச்சு ஐயா.
ம்.
ஐயா இங்கே போக சொன்னீங்க ஐயா, போனங்க ஐயா, அந்த அந்த ஹவுஸ் வாங்குற சொன்னாங்க, வீடு வாங்குற சொன்னாங்க, ஃபோன் பண்ணாங்க ஐயா, வந்து கையெழுத்து போட சொல்கிறாங்க ஐயா.
ம். ம்.
எப்படி இப்படி ஆலயங்களுக்கு போயிட்டு வர நேரத்திலேயே இல்லை ஆலயங்களை தரிசித்து கொண்டு இருக்கின்ற நேரத்திலேயே சில பேருக்கு சுப செய்திகள் அவங்களுடைய வேண்டுதல் என்னவாக இருக்கிறதோ அந்த நிறைவேறுது.
ம். கிடைக்கும்.
இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் ஒரு ஆலயம் நான் பார்த்துருக்குங்க. ஒரு சா அந்த ஆலயம் சாதா சின்ன ஆலயம்.
ம்.
அந்த ஆலயத்திற்கு போயிட்டு வரும்போது எவ்வளவு பெரிய எதிர்ப்புகள் இருந்தாலும் சரி, அந்த எதிர்ப்புகள் எல்லாம் அப்படியே மைனஸ் ஆகும்.
ம். ஓகே.
இதையும் நான் பார்த்துருக்கேன், என்னுடைய கண்கூட என் வாழ்க்கை அனுபவத்தில் பார்த்துருக்கேன்.
எந்த கோவில் அப்படின்னு நேயர்களுக்கு சொல்லிட்டீங்கன்னா மிக பயனுள்ளதாக இருக்கும்.
தாரம் சொல்லலாம், தாரம் சொல்லலாம். இன்னைக்கு ஐயாவாடின்னு ஒரு ஊருங்க, கும்பகோணம் பக்கத்தில்.
ம்.
அதை ஒட்டி தான் திருநாகேஸ்வரம் உப்பிலிப்பர் ஆலயம்.
ம்.
இந்த ஐயாவாடி ஆலயத்திற்கு போகாத பிரபலங்களே கிடையாது.
ம். ம்.
மறைந்த முதல்வர் அம்மா உட்பட சசிகலா உட்பட நிறைய பேர் அங்கே போயிருக்காங்க. அந்த உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வச்சுக்கலாம், உங்களுக்கு இல்லை எனக்கு ஒரு பிரச்சனை, என்னால் சமாளிக்க முடிய எளிவனாக இருக்கணும்.
ம்.
நான் ஒரு ஆதிக்க சக்தி, மிகப்பெரிய சக்தி படைத்தவர்கள் என்னை போட்டு நசுக்கிறாங்க.
ம்.
இல்லை ஒரு அலுவலகத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், மேலதிகாரி போட்டு உங்களை போட்டு கடுமையாக ப அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு, வேலை போயிடுமோன்னு பயம் இருக்குது.
ம்.
ஆனால் நியாயமாக வேலை போகிறது இல்லை, அவங்களுடைய அடக்குமுறை.
ம்.
இப்போ எங்கே போய் நீங்கள் முறையிடணும்னா ஐயாவாடி போயிட்டு பிரித்திங்கிறாட்ட போய் முறையிட்டு பாருங்கள், புரியுங்களா?
ம்.
முறையிட்டு பாருங்கள். எத்தகைய எதிர்ப்புகளாக இருந்தாலும் சரி, உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால், இது விஷயத்துக்கு உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் உங்களுக்கு அதிலிருந்து விடுதலை கிடைக்கும், நிச்சயமாக விடுதலை கிடைக்கும்.
ஓகே. ஓகே. ஸோ இது எப்போ போகணும் அப்படிங்கிறது இருக்கா? இதற்கான கோவிலுக்கான ஸ்பெசிஃபிக்கா ஒரு சில நேரங்கள் இருக்கும்ல, அப்படி ஏதாவது இருக்கா?
நான் என்னுடைய அனுபவத்தை வச்சு சொல்கிறேன். நான் அந்த அஷ்டமி நவமி தவிர்த்து நீங்கள் எப்போதும் போங்கன்னு சொல்லுவேன், போங்க சொல்லுவேன்.
எப்போனாலும். ம்.
அஷ்டமி நவமி தவிர்த்து எப்போதும் போயிடுங்க. இல்லைன்னா உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் போனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம்.
இன்னும் கூட தெளிவாக சொல்லுவேன் என்னென்னா, ஆலயத்திற்கு செல்கிறது மனமுருகி நாம் வேண்டுவதற்காக, அந்த இறைவனை தரிசிப்பதற்காக. அதனால் கூட்டத்தில் போய் போட்டி போட்டுக்கிட்டு ஏதோ போனோம் வந்தோம் கடமைக்காக போனோம் வந்தோம் இருக்காதிங்க.
ம்.
உங்களுக்கு எளிமையான நாட்களாக, அது வேலை நாட்களாக இருந்தால் ஆலயத்தில் உங்கள் நீங்கள் ஃப்ரீயாக போயிட்டு வர முடியும். இல்லைங்க ஞாயிற்றுக்கிழமை லீவ் கிடைக்கும் அப்போ அவங்க போகணும்னா அது வந்து உங்கள் சௌகரியத்துக்காக ஆண்டவன் கிடையாது.
ம். ம்.
ஆண்டவனுக்கு நேரத்தை ஒதுக்குங்க, புரியுங்களா?
ம்.
அது நிச்சயமாக அந்த தரிசனம் என்பது உங்களுக்கு பலன் கொடுக்கும்.